எப்படி வந்து நல்லா முருகி பொரியுதுன்னு பாருங்க, நல்லா இருக்கு. அப்படியே ஓண்ட ஓண்டையும் கேட்டுவோம். ஆமாம், முதலாவது பீஸ் போடுறோண்ணே. வஞ்சர மீன் வந்து இப்போ நான் வந்து நல்லா நீட்டாக கழுவி வந்து எடுத்துருக்கேன்னு பாருங்க. பிச்சு எடுப்போம் பாருங்க, அப்படியே ஆவி பறக்குது. எல்லா மீனையும் வந்து பிரட்டோம், பிரட்டி வடியாக பூசணும். இல்லை இங்கே பாருங்க, பாருங்க பொரியல் எப்படி வந்திருக்கேன். அங்கே போங்க, எண்ணெய் பறக்கும் மேடம் குட்டி, எண்ணெய் பறக்கும். அங்கே போங்க, சரிங்க காட்டு, அங்கே போங்க. இப்போ வந்து இதை வந்து நாங்கள் கழுவ போகிறோம். எங்கிற இடங்கள்ல யாழ்ப்பாணங்கள்லாம் பிளாஸ்டிக்கில் நாங்கள் வந்து பார்க்கல. அது எண்ணெயை பாருங்க, பாருங்க எப்படி பொரியுதுன்னு சொல்லி. ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு சமையல் காணொலி தொடர்ச்சியாக நாங்கள் இந்தியாவில் வந்து நிற்கிறோம். போன காணொலியில் ஆட்டிறைச்சி கறியெல்லாம் காய்ச்சி வந்து வீடியோ வந்து போட்டிருந்தோம். நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, அது உங்களோட சமையல் வந்து நல்லா இருந்தது அப்படின்ற மாதிரி கமெண்ட் வந்து சொல்லியிருந்தாங்க. அப்போ நாங்கள் வந்து இந்தியாவுக்கு வந்த உடனே எங்களுக்கு முக்கியமாக இன்னொரு ஆசை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வஞ்சர மீன். வஞ்சர மீன் வந்து மசாலா எல்லாம் போட்டு அந்த எண்ணெயில் வந்து வாட்டுவாங்க. வாட்டி வந்து சாப்பிட வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்டுவாங்க. டேஸ்டான மீனுக்கு வஞ்சர மீன் ஒரு நல்ல மீன், சாப்பிட்றதுக்கு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து காசிமேடு மீன் சந்தைக்கு வந்து போனாங்க. அங்கே போன இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வஞ்சர மீன், இறால் பண்ணாங்க, நண்டு பண்ணாங்க. எல்லாமே வந்து இன்றைக்கு சமைக்க போகிறோம், பொரிக்க போகிறோம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இறால் வந்து இன்றைக்கு பொரிக்க போகிறோம். அதை விட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வஞ்சர மீன் வந்து பொரிச்சு காட்ட போகிறோம். பொரிச்சு காட்டி சாப்பிட்டு எப்படி டேஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்ல போகிறோம். முதல்ல இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நாங்கள் இன்றைக்கு நண்டு பாருங்க, நண்டு வந்து கொதிக்குது, கொதிச்சு முடிஞ்சுது. தண்ணி கொஞ்சம் வத்தணும், வத்தினா தான் நல்லா இருக்கும். பெப்பர் லைட்டாக இருக்கும், கொஞ்சம் பெப்பர் வந்து போடுவோம். ஓகே ஓகே, நண்டு கறி ரெடி ஆகிட்டுது. இன்றைக்கு வைஃபாகலாம் இதெல்லாம் வந்து செஞ்சது. நாங்கள்லாம் காசிமேடு போய் எல்லாம் வேண்டிங்க வந்து இன்றைக்கு கொடுத்தது. அவங்க இப்போ வந்து நண்டு ரெடி ஆகிட்டு இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வர இங்கே பாருங்க, கோவா வர இதுவும் வந்து ரெடி ஆகிட்டுது. இதுவும் வந்து ஓகே பாருங்க எப்படின்னு சொல்லி. அதை விட இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா வெள்ளைச்சோறு, இங்கே பாருங்க வெள்ளைச்சோறும் வந்து இன்றைக்கு வந்து ரெடியாக இருக்குது. அதை விட பருப்பு எல்லாமே வந்து காய்ச்சியாச்சு. இப்போ நாங்கள் வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா மீனும் பொரிக்க போகிறோம். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இறாலும் வந்து பொரிக்க போகிறோம். முதலாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இறாலை வந்து எடுப்போம். இங்கே பாருங்க, இவ்வளோ இறாலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் 400 ரூபா. எனக்குன்னா கொஞ்சம் கூட மாதிரி தான் கிடக்குது விலையும். பாருங்க, இவ்வளோ இறால் தான் வந்தது. இப்போ வந்து இதை வந்து நாங்கள் கழுவ போகிறோம். கழுவிட்டு மசாலா போட்டு வந்து பொரிக்க போகிறோமே. ஓகே, இப்போ வந்து இதுக்கு நாங்கள் வந்து மசாலா போட போகிறோம். கொஞ்சம் தூள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூள் போட போகிறோம். அதோட வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் மஞ்சள், அதோட கொஞ்சம் ஓயிலும் வந்து விட போகிறோம். கொஞ்சம் ஓயிலும் வந்து விட்டுட்டு ஓகே போட்டுட்டு அப்படியே வந்து பிசையணும். வடிவாக அவ்வளோத்தையும் வடிவாக பாருங்க, மசாலா எல்லாம் வடிவாக எல்லாத்துலையும் படுற மாதிரி போட்டு விட்டோம்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் நேரம் ஊற விடுவோம். ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ ஊற விட்டுட்டு எடுத்து பொரிச்சா வேறு லெவலில் இருக்கும் இறால் என்றால் பொரிய. பாருங்க, ஒரு 10-15 நிமிஷம் வந்து ஊற விடுவோமா. ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா வஞ்சிர மீன். இங்கே பாருங்க, இன்றைக்கு வந்து நிறைய பண்ணியிருந்தாங்க. இங்கே பாருங்க, நல்ல மெல்லிய மெல்லிய பீஸா அப்படி இங்கே கையில் வைக்கிறேன், அப்படி பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி நல்ல மெல்லிய பீஸா வந்து வெட்டினாங்க. இதுக்கு இப்படி மசாலா எல்லாம் போட்டு கழுவணும். முதல்ல வந்து கழுவிட்டு இங்கே பாருங்க, நல்ல வடிவாக இருக்குது. வஞ்சிர மீன் வந்து பார்க்கவே அவ்வளோ வடிவாக இருக்கு. இதெல்லாம் நல்ல மெல்லிய பீஸ். ஓகே, கிட்டத்தட்ட இன்றைக்கு வஞ்சர மீன் மட்டுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் 1000 1500 ரூபாய்க்கு பண்ணாங்க. என்ன 1500 ரூபாய்க்கு வஞ்சர மீன். நண்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 300 ரூபா. நண்டு வந்து 300 ரூபாய்க்கு, இறால் வந்து 400 ரூபாய்க்கு வந்து வேண்டது. இப்போ நாங்கள் வந்து தண்ணியில் வந்து கழுவுவோம். ரெண்டு தண்ணியில் அப்படியே கழுவிட்டு. ஆனால் உண்மையாக நான் நினச்சது ஃப்ரெஷ் மீனை தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனால் அதிகமாக என்ன சொல்கிறது, ஃப்ரிட்ஜ் இருக்க ஐஸுக்குள்ளே வச்ச மீன்கள்லாம் அதிகமாக இங்கே வந்துன்றாங்க. வேறு கோப்பை இல்லையோ? ஒன்று ஒன்றையும் வந்து வடிவாக வாஷ் பண்ணிட்டு வைப்போம். ஓகே பாருங்க, வஞ்சர மீன் வந்து இப்போ நான் வந்து நல்லா நீட்டாக கழுவி வந்து எடுத்துக்கேன்னு பாருங்க. இப்போ வந்து இதுக்கு வந்து மசாலா போட்டு இதுவும் வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து ஊற வைக்கணும். அப்போ தான் வந்து அந்த மசாலா வந்து உள்ளுக்கு வந்து இறங்கும். அதுக்கு பிறகு பொரிச்சு சாப்பிட்டா சும்மா வேறு லெவலில் இருக்கும். அடுத்ததாக மஞ்சள் தூள், மஞ்சள் தூளும் வந்து போட்டு கொஞ்சம் ஓயில் விடணும். சரியோ, கொஞ்சம் ஓயிலும் வந்து விட்டு அதுக்கப்புறமா ஒரு தேசிக்காய் வந்து வெட்டணும். தேசிக்காயும் வந்து புழிஞ்சு விட்டுட்டு ஒரு இதண்டா பாருங்க, ஒரு தேசிக்காயம் வந்து அப்படியே புழிஞ்சு விடுவோம்.
இப்போ வந்து இதை வந்து வடிவாக அப்படியே வந்து பிணையணும். பிணைஞ்சிட்டு பாருங்க மசாலாவை எப்படின்னு பாருங்க மசாலா. இது வந்து காணுமோ தெரியல, நான் ஒரு கொஞ்சமாக தான் போட்டேன் நான். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது பத்தாது, கொஞ்சம் பத்தாது, இன்னும் கொஞ்சம் போடுவோம். ஏன்னா வடிவாக வந்து மசாலா வந்து போடணும், அப்போ தான் அதில் நல்லா இருக்கும். ஓகே, அப்படியே வந்து நல்லா வடிவாக பிணைஞ்சி வந்து நாங்கள் மீன் எடுத்து அப்படியே பிரட்டணும். இங்கே பாருங்க, மீனை வந்து இப்படி எடுத்து பிரட்டணும். இப்படி பிரட்டி மற்ற வளமும் வந்து பிரட்டணும். எப்படி இப்படி வந்து எல்லா மீனையும் வந்து பிரட்டணும். பிரட்டி வடிவாக பூசணும். இல்லை இங்கே பாருங்க எப்படி வந்துக்கிட்டு பாருங்க, இப்படி தான் வந்து என்றது. ஓகே, எல்லாத்துக்கும் இதே மாதிரியே வந்து பிரட்டுவோம். வஞ்சரத்துக்கு இப்படிதான் கொஞ்சம் மினக்கடணும். எதுனாலும் சாப்பாடுகளை வந்து மினக்கெட்டு செய்யணும், அருமையாக இருக்கும். நாங்கள் வீடு வழியே செய்கிறது என்ன இவ்வளோ காலமும் பெருசாக நாங்கள் வீடியோ பதிவுகள் எதுவும் போடுறதில்லை. அதான் மிகப்பெரிய பிரச்சனை. வடிவாக பிரட்டணும், சுற்றி வர ஒட்டு விடமும் விடாமல் எல்லா இடமும் வந்து பிரட்டணும். மசாலா அப்படியே நிற்கணும், அப்படியே கட்டியாக நிற்கணும். மசாலா அப்படி கொஞ்சம் கட்டியாக நின்றுட்டு மணியாக இருக்குது. ஓகே, ஒரு மாதிரி பாருங்க, ஒரு 12-13 பீஸுக்கிட்ட இப்போ பொறிக்க வந்து எடுத்துட்டு இருக்குது வஞ்சர மீன். பாருங்க எப்படின்னு சொல்லி எல்லாம் அப்படியே மசாலா வந்து போட்டு பாருங்க எப்படி இருக்கணும் மசாலாலாம். இது வந்து இன்னொரு 5 நிமிஷம் வந்து நாங்கள் இதில் விட போகிறோம். இதை வந்து விட போகிறோம். அதுக்கு முதல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ இறால் வந்து பொரிக்க போகிறோம். இறாலை வந்து பொரிக்க போகிறோம். அது பாருங்க, இதுக்கு ஒரே பாயிண்ட் தெரியும் வந்தாலும். ஓகே, இப்போ அடுப்பை வந்து மூட்டுவோம். ராய் பார்த்துட்டு பாருங்க, கொஞ்சம் கூட்டி விட்டுட்டு இப்போ வந்து இதில் இந்த ஸ்டவ்வில் வந்து நாங்கள் வந்து பொரிக்க போகிறோமே. ஸ்டவ்வில் வந்து பொரிச்சா நல்லா இருக்கும். இது வந்து இப்போ வந்து சூடாகட்டும், கொஞ்சம் சூடாகட்டும். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா கேனுக்கே வருது. மற்றது பார்த்தீங்கன்னா இந்த பிளாஸ்டிக் எங்கிற இடங்கள்ல யாழ்ப்பாணங்கள்லாம் பிளாஸ்டிக்கில் நாங்கள் வந்து பார்க்கல. அது எண்ணெயை பாருங்க, கோகோனட் ஆயில் வந்து இந்த பக்கெட்டில் வந்து வருது தேங்காய் எண்ணெய் பாருங்க. இதைத்தான் நாங்கள் வந்து அதை விட போகிறோம். ஓகே, ரைட், ரைட். எண்ணெய் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது பாருங்கள். எண்ணெய் வந்து கொதிக்குது. இப்போ வந்து நாங்கள் இறாலை வந்து போடுவோம்.
படிக்குது நண்டு கறி. ரெண்டு தரம் போடுங்க, இன்னொரு எடுத்துட்டு என்ன போடும். ஓகே பாருங்க, எவ்வளோ அழகா பொரியல் பாருங்க, இறால் பொரியல். ஓகே, நாங்கள் இப்போ ஒரு பக்கம் வந்து நல்ல வடிவாக வந்து வெந்துட்டுது பாருங்கோ. பிரட்டி பிரட்டி விடணும் இறால் எல்லாம். இப்படி பிரட்டி பிரட்டி ஒவ்வொன்றும் வந்து எல்லாம் பிரட்டணும். பாருங்க, எல்லாத்தையும் வந்து பிரட்டணும். பாருங்க,
அந்த இது படிக்க தெரியாது
காணும். இப்போ எல்லாம் வந்து பொரிஞ்சிட்டுது. ஒரு கட்டம் அப்படியே ஒண்டா சேர்த்துட்டு எடுக்க போகிறோம். நல்ல முருகலை வந்துட்டு எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தூள் போட்டு பிரட்டா சும்மா அந்த மாதிரி. எனக்கு வந்து இறால் கறி வைக்கல பொரிச்சு போட்டு லைட்டாக பொரிக்கணும். பொரிச்சு போட்டு வச்சா இறால் கறி சும்மா வேறு லெவலில் வரும். இப்போ அடுத்த கட்டம் வந்து கிடக்கிற அடுத்த கட்டத்தை பொரிக்க வைப்போம். அங்கே போங்க, அங்கே போங்க, எண்ணெய் பறக்கும் மேடம் குட்டி, எண்ணெய் பறக்கும். அங்கே போங்க, சரிங்க காட்டு, அங்கே போங்க, எண்ணெய் பறக்கும், எண்ணெய் பறக்கும் மேடா. போடா போங்க செல்ல குட்டி போடா. ம் ம் ஹலோ, கொஞ்சம் நல்லா ஓகே, நல்லா முருகை உடையில பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா முருகை உடையில ஒரு அளவான பார்த்து எடுத்துருக்கு. ஆனால் ஓகே, இதாங்க இதான் நல்லா கணக்கா. அதுலேயும் நல்லா நறுக்கு புறுக்கணும்னு இருக்கு.
இப்போ இன்னும் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் போடுவோம். நல்லா ஹீட்டாக தான் கிடக்குது. எண்ணெயை விட்டுட்டு நாங்கள் இப்போ முக்கியமாக வஞ்சர மீன் பொரிக்கிறதுக்கு முதல்ல என்ன செய்ய போகிறோம்னா வைக்க போகிறோம். அதாவது கருவேப்பிலையை வச்சுட்டு அதுக்கு மேலே தான் வந்து வஞ்சர மீன் வந்து போட போகிறோம். சரியா? ஓகேயா? முதலாவது பீஸ் போடுறோண்ணே. பாருங்க அப்படியே எப்படி பொரிக்க சுடுறா சுடு. கருவேப்பிலைக்கு மேலே வச்சா வந்து அந்த வாசம் வரும், கருவேப்பிலை வாசம் வரும். அதனால தான் நான் வந்து கருவேப்பிலை வந்து வைக்கிறதுக்கான காரணம். ஓகே, இப்போ வந்து 2 தரம் போட்டு எடுப்போம். இதுலேயும் வந்து அதில் 3 6 துணுடாக்கு, 4 10 துணுடாக்கு. அப்போ இதில் வந்து இவ்வளோ பொரியட்டும். ஓகே, இப்போ வந்து போட்டு 5-6 நிமிஷம் ஆச்சு. அதனால் பிரட்டுவோம். இங்கே பாருங்க, அந்த ஒரு பக்கத்தை கிட்ட கொண்டு வந்து காட்டுவோம். இதை பாருங்க எப்படி வந்து நல்லா முருகி பொரியுதுன்னு பாருங்க. நல்லா இருக்கு. அப்படியே ஓண்ட ஓண்டையும் பிரட்டுவோம். ஆமாம், வாசம் அடிக்குத, நல்ல வாசம். எண்ணெய் கொஞ்சம் இனி அடுத்த கட்டத்துக்கு எண்ணெய் விடணும். அப்பா பாருங்க பொரியல் எப்படி வந்திருக்குன்னு. ஆ வெரி குட். இப்போ 6 துண்டு வந்து இன்னொரு 5 நிமிஷம் வந்து இந்த பக்கம் மட்டும் பொரிய நாங்கள் வந்து நிப்பாட்ட சரியாக இருக்கும். அடுத்த கட்டமும் கிடக்கு, ஒரு நான் 5 பீஸ் கிடக்குது. பாருங்க எப்படி பொரியுதுன்னு சொல்லி பார்க்கவே எப்படி இருக்கு. அடுப்பில் வச்சு பொரிக்கிறது, அதுவும் கருவேப்பிலை போட்டு பொரிக்கிறது இன்னும் வேறு லெவலில் இருக்கு. அப்பா பார்க்கவே வேறு. இந்தியாவில் வந்து இப்போ வஞ்சர மீன் வந்து அடுத்த பக்கம் வந்து பொரிஞ்சு நிற்குது. இப்போ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வஞ்சர மீன்லேயே வந்து நாங்கள் இன்றைக்கு குழம்பு வைக்க போகிறோம். அதுக்காக இப்போ வெங்காயம் மிளகாய் எல்லாம் போட்டு வெந்தயம் சீரகம் எல்லாம் போட்டு இப்போ வதக்கி கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் கிடக்குது. ஓகே, இன்றைக்கு ஒரு விருந்து நிற்கிற நேரத்தை இந்தியாவில் இன்னொரு 30ஆம் தேதி நாங்கள் வந்து வலிக்கிட்டுருவோம். என்ன 30ஆம் தேதி வலிக்கிட்டுருவோம். நிற்கிற வரைக்கும் வடிவாக சமைச்சு சாப்பிட மாட்டோம். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 நாளுக்கிட்ட நாங்கள் கடையெல்லாம் சாப்பிட்டது, அதனால தான். ஓகே, எடுப்போம்மா. ஓகே, பொரியலை வந்து எடுப்போம். இங்கே பாருங்க. ஓகே, இது வந்து பொரிஞ்சிட்டு. ஓகே, இங்கே பாருங்க, ரெண்டு பக்கம் பொரிஞ்சிட்டுது.
பாருங்க அப்படி கருவேப்பிலையும் அப்படி எடுத்து போடுவோம். கருவேப்பிலை அடுத்தது வேணுமே என்ன இப்படி. ஓகே, இப்போ எண்ணெய் கொஞ்சம் போடணும். இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் பத்தாது. இதில் பாருங்கள், எண்ணெய் வந்து குறைஞ்சிட்டுது. எண்ணெயை கொஞ்சம் விட்டுட்டு ஓகே, அப்போ இங்கே வாங்க. ஆ இப்போ இங்கே வாங்க கொண்டு சொன்னால் இஞ்சாலையும் மீன் கிடக்குது. இப்போ இஞ்சால குழம்புக்கு வந்து நாங்கள் இதையும் வந்து கழுவி எடுப்போம். எல்லா பக்கமும் கழுவி எடுத்தோம்டா பாருங்க தலையை நல்லா துண்டு. நாளைக்கும் வச்சு கிடக்கு வஞ்சிர மீன். நாளைக்கும் வஞ்சிர மீன் தான் குழம்பு. பாருங்க, குழம்புக்கு வந்து கழுவியாச்சு, கழுவி எடுத்தாச்சு. நல்லா வதங்கி வந்துடுது. இதுக்கு நாங்கள் கொஞ்சம் பொரியல் பாருங்க எப்படிங்கன்னு சொல்லி. இதுக்கு வெங்காயத்தை நடுவில் போடணும். இதுக்கு தேசி புளி வந்து வேணும். தேசி புளி கண்டிப்பாக வேணும். ஓகே, வெட்டிட்டு என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால் பாதி எடுத்து இப்போ நாங்கள் டேஸ்ட்டாக வந்து பார்க்க போகிறோம். அதனால் உண்டில் மட்டும் போடுறோம். சரியா, உண்டில் மட்டும் போடுவோம். விட்டுட்டு அப்படியே பிச்சு எடுப்போம். பாருங்க, அப்படியே ஆவி பறக்குது பாருங்க. அப்படியே ஒரு வெங்காயம் எடுத்து
அவங்களுக்கு சொல்ல வாரிசன் சொல்லி அந்த பாட்டு படிக்கிறாங்க.
அம்மா அந்த மேகு நல்லா இருக்குல்ல, மிக நல்லா சூத்தோட சேர்த்து சாப்பிட அந்த மேகும் டேஸ்ட் பார்த்துக்கலாம் அவ்வளோ. ஓகே, ஃபைனலாக பாருங்க, ரெண்டாவது ஆட்டம் பொரிஞ்சிட்டுது. இப்போ அதையும் வந்து நாங்கள் எடுப்போம். நல்லா முருகலை வந்து பொரிஞ்சிட்டுது. அப்பா பாருங்க எப்படி இருக்குன்னு அப்படியே முருகலா. தான் எங்களுடைய வஞ்சரம் பொரியல். ஓகே, சரி, ஓகே, நீ பாரு.